காலையிலே ஏஞ்சி குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சமைச்சிட்டு இருந்தேன்னா மாட்டுக்கொட்டாயிலேருந்து ஒரு குரல் கேட்குது. ஏம்மா என்ன என்ன வீட்டுக்குள்ளேயே பண்ணிக்கிட்டு இருக்க, நேற்று நடந்த சம்பவம் நினப்புல வா கல்லு களத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு. இல்லை சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை இல்லை போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலான்னு. அது எப்படி மறக்க முடியும், நேற்று நடந்த சம்பவம் என்னன்னாங்க, பொழுதுக்கும் வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துச்சு. நாலு மணிக்கெல்லாம் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சிச்சு. நெல் களத்தில் கிடந்த கல் எல்லாத்தையும் மூடிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே மழை சக்க மழை அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே நனைஞ்சிக்கிட்டே வந்துட்டோம். நைட்டுக்குள்ளே உடனடி நிவாரணம் அப்படின்ற மாதிரி அரை மணி நேரத்துலேயே மூக்கெல்லாம் ஒழுவ ஆரம்பிச்சிச்சு. நைட்டெல்லாம் ஜுரம் எடுத்துக்கிச்சு. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
களத்துல.
களத்தில் கிடந்த கல்லுக்கு ஒரு தார்பாய்க்கு ரெண்டு தார்பாயை தான் போட்டு முடியிருந்தோம். ஆனால் என்ன மழை தண்ணி, நாங்கள் ஸ்பேஸ்லேருந்து வரோம், இடத்துல எந்த சந்து புந்துலாம் இருக்குது எல்லாத்துலேயும் நாங்கள் பூந்து பார்த்துறோம் அப்படின்ற மாதிரி மழை தண்ணி எல்லாத்துலேயும் நோந்துடுச்சு. அங்கங்கே திட்டு திட்டா கல் வேற நனைஞ்சு போய் கிடக்குது. சரி கல்லு தான் இந்த நிலமையில இருக்குது, நெல்லை கொட்டி மூடி வச்சிருந்தோமே அதையும் போய் திறந்து பார்த்துருவோம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்தா, திறந்து பார்த்தா அது ஒன்றுமே ஆகலை. ஏன்னா ரெண்டு தார்பாய்க்கு மூணு தார்பாயை போட்டு மூடி வச்சிருந்தோம். அதனால தண்ணியெல்லாம் உள்ள விடல, நெல் நல்லா கலகலன்னு இருந்தது. இதுக்கப்புறம் இதை இங்கே வச்சிருந்தா நமக்கு மரியாதை இல்லை, எந்த அளவுக்கு சீக்கிரம்னா விற்க முடியுமோ அந்த அளவுக்கு விற்றுணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே திறந்து விட்டு காய வச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா டிஎன்சியில் நெல் கொட்டுறதுக்கே இடம் இல்லை, போயிட்டு பார்த்துட்டு தான் வந்தோம். ஸ்டாக் நிறையா வச்சிருந்து வச்சிருந்து இப்போ அங்கே கொண்டு கொட்டினாலும் இந்த மாதிரி மழை பெஞ்சுதுன்னா நம்ம கிண்டி விட்டு காய வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அந்த மாதிரி ரொம்ப மேடு பள்ளம் குட்டையும் குழியுமா கிடக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி இங்கே போட்டு வச்சுருக்குறோம்.